நாள் வர்ணம் வேணும் சாதியப்படுவர்கள் வேணும் அப்படின்னு பாப்பானைத்தான் சொல்லியிருக்கான் ஒழிய இந்த எச்சப்பைய மாதிரி பாப்பானுக்கு முதலாளாக ஆஜராகி பாப்பா எல்லாத்தையும் சமமா பாப்பான் அப்படின்னு போன வாரம் சொன்னார் மார்ச் பதினாறு ஒரு மாத டைம் ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்றேன் வேண்பாடு நம்மை விட பெரியாரை என்ன செய்தார் பார்ப்பனர்கள் யார் அப்படிங்கிறது இந்த எச்எப் எனக்கு நல்லாவே தெரியும் பெரியார திட்டம் நமக்கு வலிக்குது இல்ல பிரபாகர என்ன திட்டம்னாலும் அவனுக்கு வலிக்காது ஏன்னா பத்து மணிக்கு மேல தண்ணிய போட்டு அவனே திட்டுவான் நீங்க இந்த எச்எப் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கூடிய இந்த எச்சைங்க ஏங்க இனத்துக்கான தலைவர் சீமானுங்கிறாங்க பெரியாருக்கு முன்னர் புத்தரானவர் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்ப்பனிய எதிர்ப்பு இயக்கத்தை கட்டமைக்கிறார் அப்படி கட்டமைத்த பௌத்த இயக்கத்தை ஆரிய பார்ப்பனர்கள் புத்தர் இறந்த வெறுமனே நானூறு ஆண்டுகளுக்குள்ளாக அழித்தொழிக்கிறாங்க எந்த வகையெல்லாம் நாகார்ஜுன் அப்படிங்கிற ஒரு ஆரிய பார்ப்பனர் நேரடியாக பௌத்த மதத்திற்குள் ஊடுருவி மகாயானம் ஹீனயானம் அப்படின்னு பௌத்த மதத்தை உடைக்கிறார் மகாயானம்னா பெருவடி அதாவது பார்ப்பனமயப்பட்ட பௌத்தத்திற்கு மகாயான பெயர் வைக்கிறார் ஹீனயானம் அப்படின்னா சிறுவடி அதாவது பௌத்தர் சொன்ன பௌத்தம் வந்து சிறுவடியா நீங்க ஈனப்பையன் ஈனப்பையங்கிற ஒரு வார்த்தை புழக்கத்திற்கு பார்த்தீங்களா ஹீன ஹீனங்கிற அதுதான் ஈனப்பையன் அப்படின்னு வந்து சேருது நான் ஃப்ளோல எத்தனையோ வார்த்தைகள் பேசுறேன் கெட்ட வார்த்தை பேசி கூட மியூட் போட்டுக்குவேன் ஆனா ஈனப்பையன் அப்படிங்கிற வார்த்தையும் நான் பேச மாட்டேன் ஏன்னா பார்ப்பனர்கள் புத்தரை பின்பற்றக்கூடிய நம்மவர்களை இழிவுபடுத்துவதற்காகத்தான் ஹீனப்பயன் ஹீனப்பையன் சொல்லி அது ஈனப்பையன் அப்படின்னு வந்து முடிந்தது விஷயத்துக்கு வர ஆக பார்ப்பனியமானது காத்திருந்து பார்ப்பனியத்துக்கு எதிரான இயக்கங்களை கருவறுத்துள்ளது அப்படிங்கறதா இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் பார்த்துள்ளோம் அதில் விதிவிலக்காக பெரியார் மட்டும்தான் இருக்கார் நீங்க மற்ற இயக்கங்கள்லாம் சேர்த்து பெரியார் எனும் பெருநெருப்பு அப்படிங்கிற பேரில் தமிழ்நாடு முழுவதும் கருத்தரங்கு நடத்துறாங்க உண்மையிலேயே பெரியாரானவர் ஒரு பெருநெருப்பு தான் ஏன்னா பார்ப்பனர்கள் எந்த காலத்திலும் நமக்குள் ஊடுருவிடக்கூடாது கூடாது அப்படிங்கிற அந்த புள்ளியில் தான் பார்ப்பனர் பார்ப்பனர் என்ற சொல்லுக்கு நேர் எதிர்ப்பு சொல்லான திராவிடர் அப்படிங்கிற சொல்லை தன்னுடைய வைத்து அந்த இயக்கத்தினுடைய முதல் விதியாக பார்ப்பனர்கள் இந்த இயக்கத்திற்குள் உறுப்பினராக சேர முடியாது அப்படிங்கிற விதியை பெரியார் வைக்கிறார் நீச்சியாக மணியமோதன் அவர்களும் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடர் பெரியார் கழகம் அப்படின்னு பேர் வைத்து திராவிடர் சொல்லை தவிர்க்காம பயன்படுத்தியதற்கு முதல்வாளினுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் அடுத்தது தோழர் மணிமோதன் கிட்ட சொல்ல தோழர் நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணிக்கல எப்போ எனக்கு ப்ரிப்பேர் பண்ணி பேசுகிற பழக்கம் இல்லை அப்படின்னு சீமானை பற்றி ப்ரிப்பேர் பண்ணி பண்ணாமல் பேச முடியுமான்னு கேட்டார் தாராளமாக பேசலாம் அப்படின்னு எனவே அவனை பற்றி தான் இனி பேச போகிறோம் நீங்கள் கடந்த பத்து இருபது நாட்களாக பல கண்டென்ட்டுகளை கொடுத்துருக்கான் முதலாவதாக பாப்பானா யாருன்னா எல்லாரையும் சமமாக பார்க்கறது பாப்பானா இது பாப்பானுக்கு தெரியுமான்னு தெரியல இப்படி என்னன்னாங்க நீங்கள் பெரியார் இயக்கம் தொடங்குறதுலேருந்து பாப்பான கூட பெரியாரிடம் வந்து அல்லது பெரியார் இயக்க தோழர்களிடம் வந்து எங்க எங்களை போய் பாப்பா பாப்பான்னு திட்டுறீங்க நாங்கள் எல்லாத்தையும் சமமா பாக்கிறவங்க தெரியுமா அப்படின்னு இப்படியான வாதத்தை பாப்பான வச்சது கிடையாது அவனே ஆமா நாங்கள் வர்ணாசிரமத்தை வர்ணாசிரமத்தை கடைபிடிக்கக்கூடியவங்க நாள் வர்ணம் வேணும் சாதியப்படுவர்கள் வேணும் அப்படின்னு பாப்பானே இதைத்தான் சொல்லியிருக்கானே ஒழிய இந்த எச்சப்பைய மாதிரி பாப்பானுக்கு முதலாளாக ஆஜராகி பாப்பா எல்லாத்தையும் சமமா பாப்பான் அப்படின்னு போன வாரம் சொன்னார் கூடுதலாக என்னன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காரு விஜய்க்கு ஜெட் கேட்டி பாதுகாப்பு கொடுத்தாங்க இல்லைங்களா அதை ஒட்டி மக்களோடு இருக்கக்கூடிய இடக்கெல்லாம் பாதுகாப்பு தேவை கிடையாதுங்க அப்படின்னு ஒரு வீரவசனத்தை விட்டுருக்காரு இன்னைக்கு தேதி பதினாறு பிப்ரவரி பதினாறு மார்ச் பதினாறு ஒரு மாத டைம் ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு பாதுகாப்பு இல்லைங்க தமிழ்நாட்டில்

ஒருத்தர் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நடமாடக்கூடாது நீங்க இப்படி இந்த டோன்ல தான் சீமானம் அணுகணும் நீங்க நம்ம ஜென்டில் மேனுக்கு மாறி சீமானவர்களே இருபத்தி இரண்டாவது பக்கத்தில் நீங்க சொன்னது தவறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உண்மையில் என்ன நடந்தது தெரியுமா அப்படின்னு விளக்கம் கொடுக்கக்கூடிய புள்ளிக்கு நாம் சீமானிடம் அணுகுமுறை எடுத்துட்டே போகக்கூடாது ஏன்னா விஷயம் தெரியாத ஒரு தோழருக்கு நம்ம இந்த அணுகுமுறையை சொல்லலாம் ஏங்க அவர் ஏதோ குணா புக்கை படிச்சிருப்பாராட்டு இருக்கு அதனால தவறான புரிதல் இருக்காரு உண்மையான வரலாற்று சொன்னால் அவர் திருத்திக்குவாருங்க அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம ஒரு விளக்க உரை கொடுக்கலாம் ஆனால் நம்மை விட பெரியார் என்ன செய்தார் பார்ப்பனர்கள்னா யார் அப்படிங்கிறது இந்த எச்எப்ப நல்லாவே தெரியும் தெரிந்து ஒன்று ஒருத்தன் துரோகம் துரோக வேலை செய்கிறான்னா அவனை எப்படி அணுகுங்கிறத நான் சொல்லிட்டேன் அதற்கான வேலைகளும் நடக்கும் நீங்கள் பிரபாகரனே சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு முத்தான வார்த்தைகளை தெரியும் பிரபாகரன் திராவிடத்தை ஏத்துக்கிட்ட ஒரு திராவிட இனத்தின் தலைவர் அப்படிங்கிறது அவனுக்கு தெரியும் நீங்க இன்னொரு விஷயத்தையும் தெளிவுபடுத்த வேண்டியிருக்கீங்க இங்கே பிரபாகரனுடைய படத்தை சீமான் வச்சுட்டு ஒரு பக்கம் அரசியல் செய்யறான் பிரபாகரனை முன்னிறுத்தி பெரியாரை எதிர்க்கும் காரணத்தால் நம்ம ஆளுக்கு கொஞ்சம் பேர் கிளியர் ஏங்க அவன் நம்ம தலைவரை திட்டுறான்ல திருப்பி அவன் தலைவனா சொல்லக்கூடிய பிரபாகரில் திட்டுவாங்க அப்போதான் சீமானுக்கு வலிக்கும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் சிலர் நகர்றோம் பெரியார திட்டுனா நமக்கு வலிக்குது இல்லை பிரபாகரை என்ன திட்டுனாலும் அவனுக்கு வலிக்காது ஏன்னா ப பத்து மணிக்கு மேலே தண்ணியை போட்டு அவனே திட்டுவான் ஆக பிரபா பிரபாகரன் என்பவர் சீமானுக்கு அவ்வளோதான் நீங்கள் பொட்டமானே மயிலனா பிரபாகரன எந்த பிள்ளையிலும் வச்சிருப்பான் அப்படிங்கிறதுலேருந்தே நான் புரிந்து கொள்ளலாம் ஆக நீங்க சென்ற வாரம் லண்டனில் ஒரு பெரியார் வாசகர் வட்டம் அங்கே சில இளத்தமிழர்கள் போய் பெரியார் இந்த இனத்தின் தலைவர் கிடையாதுங்க பெரியாரை எப்படி நீங்கள் தமிழ் இடத்தின் தலைவர்னு சொல்லலாம்னு சண்டை போட்டிருக்காங்க நான் என்னன்னா அந்த வீடியோலாம் தோழர்கள் அனுப்பிச்சாங்க நான் வெறுமனே ஒரு விட்ட மட்டும் பார்த்துட்டு நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா சரி பெரியாருக்கு ஆல்டர்னேட்டிவா பிரபாகரனை ஏற்றுக்க சொல்லி சொல்றானுங்களான் இருக்கு அப்படின்னு அந்த வீடியோ நான் பாதியை விட்டுட்டேன் அதுக்கப்புறம் இன்னொரு தோர் ரெண்டு மூணு நாள் கழிச்சு அனுப்புறாரு நான் அதுக்குள்ள அதுக்கு ரியாக்ட்லாம் பண்ணிட்டேன் நீங்க இந்த எச்ச பையனை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த எச்சங்க ஏங்க இனத்துக்கான தலைவர் சீமானங்கிறானுங்க நீங்க ஒரு தமிழீழ இனத்தில் பிறந்து விட்டு பிரபாகர் இனத்துக்கு தூரம் போட்டானுங்க சீமான ஆல்டர்னேட்டிவாக கொண்டு வந்து சீமானை ஏற்றுக்குவாங்க பெரியார் வேண்டாம் என்று சொல்லக்கூடிய புள்ளிக்குத்தான் இன்றைக்கு ஈழத்தமிழ் இருக்காங்க அது எதுக்கு சொல்ல வந்தேன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது இறுதிக்கட்ட போருக்கு பிறகு சிங்கனமானது கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடி ரூபாயை எதுக்கு ஒதுக்கி இருக்குன்னா புலம்பெயர்ந்த நாடுகளில் இருக்கக்கூடிய புலிகள் கட்டமைப்பையும் அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய புலியாதரவு கட்டமைப்பையும் சிதைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே மூவாயிரம் கோடி ஒதுக்கி இருக்கு ஆக அதனுடைய ஒரு புள்ளி தான் பெரியார் விசேஷ் பிரபாகரன் ஏன்னா முப்பது ஆண்டுகளாக ஈழ விடுதலைக்கும் விடுதலை புலிகளுக்கும் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கும் இங்கே பக்கபலமாக நின்றவர்கள் கருஞ்சட்டைகள் ஆக அந்த கருஞ்சட்டைகளை எப்படியாச்சும் ஈழ விடுதலை கோரிக்கையிலிருந்து வெளியேற்றணும் பிரபாகரனை தொடர்ச்சியாக பேசினதை அவங்க தான் நீங்கள் திராவிடர் கழகத்திலிருந்து தோழர்களாக வந்திருக்காங்க நீங்கள் தோழர்களுக்கு தெரியும் நீங்கள் திராவிடர் கழகத்தில் நூற்றுக்கணக்கான தீபர்கள் இருப்பாங்க மதிவதணனிகள் இருப்பாங்க நூற்று கணக்கான பிரபார்கள் இருப்பாங்க நூற்று கணக்கான தங்கவதி இருப்பாங்க குட்டிமொழி இருப்பாங்க ஜெகன் இருப்பாங்க இப்படி முப்பது ஆண்டு காலமாக ஈழ விடுதலையினுடைய முகமாக தமிழ்நாட்டில் இருந்தது கருஞ்சட்டைகள் அந்த கருஞ்சட்டைகளை ஈழ விடுதலைக்கு எதிராக திருப்பணும் மிக முக்கியமாக பிரபார் எதிராக நாம் மாறணும் அப்படிங்கறது அவர்களுடைய டார்கெட் நீங்க அதுக்காக தான் தொடர்ச்சியாக பிரபாரனுடைய படத்தை இந்திய உளவுத்துறையானது சீமான் கையில் கொடுத்துட்டு பெரியாரை பேச பேச நம்ம ட்ரீகராகவும் ஏப்பா அவன் என் தலைவர் திட்டிகிட்டே இருக்கான் நம்ம திருப்பி பிரபாகனை திட்டுவோங்கிற புள்ளிக்கு நகர வேண்டும் நம்ம திருப்பி எங்களுக்கு எதுக்கு ஈழ விடுதலை அப்படிங்கிற புள்ளிக்கு நாம் நகர வேண்டும்ங்கிறதுக்காக தான் திட்டமிட்டு இந்திய உளவுத்துறையானது இந்த அரசியலை கையில் எடுத்துள்ளது அதை நீச்சி தான் இன்னைக்கு ஈழத்தில் அந்த லண்டனில் போய் பிரச்சனை பண்ண ஈழத்தமிழர்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது இனப்படுவதையை மறந்துட்டானுங்க சிங்கள பேரினவாதத்தை மறந்துட்டானுங்க நீங்க இனப்படுகளை நீதி மறந்துட்டாங்க தனி தனித்தமிழத்துக்கான வாக்கெடுப்பை மறந்துட்டானுங்க எல்லாத்தையும் மறந்துட்டு சீமான் தான் போய் நிற்கிறாங்க இது எல்லாத்தையும் சிங்கள உறவுத்துறையானது ஒதுக்கிய அந்த மூவாயிரம் கோடி ரூபாய் கண்ணு முன்னாடி வந்து நிற்கும் ஆக நம்ம வெளிப்படையான சவாலாக நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்குன்னா சிங்கள உறவுத்துறைக்கும் இந்திய உறவுத்துறைக்கும் வேலை செய்யக்கூடிய சீமானனுடைய இலக்கானது பெரியார் பிரபாகரன் அப்படிங்கிறது இந்த மண்ணில் நிறுவ வேண்டும் நாம் என்ன சவாலாக சொல்றோம்னா இந்த மண்ணில் பெரியாரிஸ்டுகள் தான் பெரியாருக்கும் அத்தாரிட்டி புலிகளுக்கும் அத்தாரிட்டி நாங்கதான் தான் இங்க ஈழ விடுதலைக்கான முகமானது நாங்க தான் நீங்க ஒண்ணு இல்லைங்க இன்றைக்கு ஈழத்தில் சூழல் இல்லை அடுத்த இருபது ஆண்டுகள் கழித்து முப்பது ஆண்டுகள் கழித்து தனி இடத்துக்கான புள்ளிக்கு அந்த அரசியல் நகரம்னா அன்றைக்கும் முதலாளாக நாம் தான் போய் நிற்போம் இதை எப்படி சிலர் கூட புரிஞ்சுக்கிறாங்க நாங்கள் எங்க புலிகள் துப்பாக்கி எல்லாம் வச்சிருந்தாங்க இந்த பெரியாரிஸ்டுகள் அதில் மயங்கி போய் உதவிட்டாங்க அப்படின்னு ஒரு டீம் இன்னொன்று எங்க முப்பது வருஷம் இந்த பெரியாரிஸ்டுகள் ஈழ விடுதலைக்காக டைவெர்ட் ஆயிட்டாங்க அதனால தமிழ்நாடு அரசியல் சுணக்கம் அடைஞ்சிருச்சுங்க அப்படின்னு எப்படி ஒரு டீம் நீங்க எண்பத்தி மூணு கருப்பு சூடைக்கு பிறகு புலிகள் தமிழ்நாட்டை தேடி வர்றாங்க தேடி வர்றவங்க ஒரு வேளை சோறு போடலாம் இல்லாட்டி ஒரு தொகையை கொடுக்கலாம் மாறாக புலிகளுக்காக ஆயுதம் தயாரித்து கொடுத்தால் சிறைக்கு போவோங்கிறது அந்த தோழர்களுக்கு தெரியும் அண்ணன் கோவை ராமகிருஷ்ணன் அவர்களும் அண்ணன் ஆறுசாமி அவர்களும் தான் புலிகளுக்காக ஆயுதம் செஞ்சு கொடுக்குறாங்க அதே போல புலிகள் பயிற்சி எடுக்க தளம் அமைக்க தளம் அமைத்து கொடுத்தால் சிறைக்கு செ செல்வோங்கிறது மணியண்ணன் போன்ற தோழர்களுக்கு தெரியும் இருந்தாலும் செஞ்சாங்க எங்க புள்ளினா தமிழனுக்கான தனிநாடு வேண்டுங்கிறது பெரியாரியத்தினுடைய மைய அரசியல் நீங்க பெரியார் அவர்கள் திராவிட நாடு கேட்டார் அப்புறம் தனி தமிழ்நாடு தமிழருக்கேன்னு கேட்டார் ஆனால் மொழிவாரி மாகாணங்கள் பிரிந்ததிலிருந்து தான் சாகும் தருவாய் வரை தனிநாடு தமிழர் தமிழ்நாடு தமிழருக்கேங்கிற கோரிக்கையை பெரியார் அவர்கள் முன்வைத்தார் ஆக தமிழ்நாட்டினுடைய பிரிவினை என்பது பெரியாரிய கூறுகளில் ஒன்று ஆக அந்த பெரியாரிய உள்வாங்கல் தான் ஈழ விடுதலைக்கு நம்மால் உதவும் முடிஞ்சது நீங்க எழுபத்தி மூணுல பெரியார் இறக்குறாருங்க நீங்க மணி என்னனோ ராமகிருஷ்ணன் நீங்கள் ஆறு இன்னும் பிற தோழர்களோ தலைவர்களோ எதனடிப்படை இழுத்து உதவுனாங்கன்னா இறுதி கட்டத்தில் போய் சேர்றாங்க சேரும் போது பெரியாரினுடைய தமிழ்நாட்டு பிரிவினை கோரிக்கையானதை இவர்கள் மத்தியில் பெரியார் விதைத்துட்டார் பெரியார் இறந்த பிறகு அடுத்த பத்தாண்டுகளில் அதே தனிநாடு கோரிக்கைக்காக இன்னொரு தேசிய வந்து நிற்கிறது அந்த இன்னொரு தேசிய இனத்திற்கும் நம்முடைய தேசிய இனத்துக்கு எதிரியாக இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் எதிரி அப்படிங்கிற அந்த புள்ளியில் நீங்க மணி என்ன ஒரு பேட்டியில் கூட சமீபத்தில் சொன்னார் ஒரு உதாரணமாக நீங்க குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு தாய் அந்த தாயானவர் ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு தன்னுடைய ரத்தத்தை கொடுத்து எனக்கு குழந்தை இல்லையா அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை தீர்த்து கொள்ற மாதிரி தான் இப்போது என்னால் தனித்தமிழ்நாடு அடைய முடியாது இப்போது என்னால் பார்ப்பனிய இந்தியத்திலிருந்து விடவிட முடியாது ஆனா அண்டை நாட்டில் என்னுடைய சகோதரன் அந்த புள்ளிக்கு நிக்கிறான் அவனுக்கு உதவ வேண்டியது என்னுடைய தார்மீக கடமை அப்படிங்கிற அடிப்படையில் பெரியாரியத்தினுடைய முழு உள்வாங்கலின் அடிப்படையில் தான் பெரியாரிஸ்டுகளும் தருஞ்சட்டைகளும் இங்கே ஈழத்துக்கு உதவினாங்களே இங்கே போற போக்க சில ஏங்க வைக்கிறாங்க முப்பது வருஷத்தை வீணாக்கிட்டாங்க தெரியாம ஈழ அரசியல் பேசி தமிழ்நாட்டை கோட்டை விட்டாங்க அப்படின்னு போற முன் முன்வைக்கிறாங்க முன்வைக்கூடியவனுடைய மெயின் அஜெண்டா என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்தியா உடையக்கூடாது இந்தியத்துக்கு ஆதரவாக யோசிக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்க ஏக இந்தியா அப்படி வைக்கக்கூடியவர்கள் தான் இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க ஆக நாம் நெத்தி போட்டில் அடித்தாமல் சொல்ல வேண்டியது ஈழ விடுதலை கோரிக்கை என்பது முழுமையாக பெரியாரிகளை உள்வாங்குவதனுடைய வெளிப்பாடுதான உடைய ஏதோ அரசியல் புரிதல் இல்லாமல் போற போக்கில் கொள்கையை தெளிவில்லாமல் போய் உதவணும் இங்க அப்படின்னு இப்படி பேசக்கூடியவர்களுக்கு பதிலாக இளம் என்பது பெரியாரிய கூறுகளின் ஒன்று அப்படின்னு ஆணித்தரமாக நான் சொல்ல வேண்டியது இருக்கு இனி சீமான் பிரஸ் மீட்ல என்ன வேணா பேசுவார் அதற்கு தயவு செஞ்சு மறுப்புன்னு சொல்லிட்டு சீமான் நீங்க சொல்றது தவறு உண்மையில் நடந்த வரலாறு இதுதான் அப்படின்னு புத்தகங்கள் எழுதாம அதற்கு மறுப்பு போடாம அதை பேசிய அடுத்த பொது நிகழ்விற்கு சீமானானவன் வெளியே வந்துட்டு நிம்மதியாக வீட்டுக்கு போகக்கூடாதுங்கிற அந்த அரசியலை நாம் கையில் எடுத்து இந்த மண்ணில் கருஞ்சட்டைகளை பகைத்து கொண்டால் முக்கியமாக இந்த இனத்தின் தலைவனான பெரியாரை நோக்கி இப்படியான விச வேலைகளை பார்ப்பனர்களுக்கு சாதகமாக செய்தால் எங்களுக்கு சுபுவேயா போல பேசவும் தெரியும் ஆசிட் தியாகராயினவர்கள் கூட இன்னொரு முறையில் பேசவும் தெரியும் அப்படிங்கிற அந்த புள்ளிக்கு நாம் நகர வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொண்டு வாய்ப்புள்ள துணைக்கு நன்றி ஒரு ஆளுமே நூத்தி நாப்பத்தஞ்சு கட்சி பெண்கள் பாஜக பெண்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க கேசவ விநாயகம் அந்த ஆளு ஆர் எஸ் எஸ் காரன் ஒருத்தன் நாள் நாற்பத்தி ரெண்டு பேரு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க இவங்க பேசுறாங்க பேச்சு அப்புறம் ஒருத்தன் வந்து பூஜை ரூம்ல உட்காந்துட்டு என்னமோ பண்ணிட்டு இருந்தானே இந்த கும்பல் எல்லாம் பாலியல் சுருண்டலை பத்தி பேசலாமா இந்தியா முழுதும் பாலியல் சுருண்டல பக்காவா பண்ணிட்டு இருக்கிற கேடுகட்ட ஒரு கட்சி இந்த கும்பல்